உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கான, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதியானது இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருவோணம் ஸ்ரவானா நட்சத்திரம் இரவு ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகத்தை பார்த்தா இன்னைக்கு விருத்தி யோகம் மத்தியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஏழாம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். கர்ணத்தை பொறுத்தவரை கௌளவ கரணம் இன்னைக்கு காலை பதினோரு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் ககாசை காரா கரணம் நவம்பர் இருபத்தி ஏழு மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை எட்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் குளிகை காலம் காலை பத்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்குள் இருக்கும். வர்ஜியம் நேரம் காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்குள்ள இருக்கும். இன்றைய அமிர்த காலம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடத்திலிருந்து நான்கு மணி ஒன்பது நிமிடத்துக்குள் சுபமாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் முதல் ஆறு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இந்த ஆனந்தாதி யோகத்தில் சத்திர யோகம் இரவு ஒன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் இருக்கும். சூரிய உதயம் இன்றைக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு நிகழும். சந்திர உதயம் காலை பதினொன்று மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு, சந்திர அஸ்தமனம் இரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடங்களுக்கு இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் உள்ளார்.
சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய திரிக் மற்றும் வேதரிது ஹேமந்த காலமாக உள்ளது. இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதி என்பதால் இந்த நாள் சங்கல்பம், தவம் மற்றும் சுப காரியங்களுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது ஒரு புதிய வெளிச்சம் உதிக்கிறது. இது உங்களை உள்ளிருந்து மாற்றிக்கொள்ளவும் மனசுக்கு இலகுவை வழங்கவும் கிடைத்த அரிய சந்தர்ப்பம். நீண்ட நாட்களாக மனத்தின் ஆழத்தில் மறைத்து வைத்திருந்த ஒரு உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் உங்களுக்குள் மெல்ல உருவாகும். அதை வெளிப்படுத்தும் தருணத்தில் பழைய சுமைகள் கழன்றுவிட்டது போல் உள்ளம் தெளிந்துவிடும். சமீபத்தில் நிகழ்ந்த ஒருவித இழப்பு அல்லது தோல்வி உங்களை குணைத்திருக்கலாம். ஆனால் அந்த அனுபவம் ஒரு முடிவல்ல. அது உங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கான முக்கிய பாடமாக அமையும். சில நேரங்களில் பாதையில் தடைகள் வந்தாலும் அவையே உங்கள் மன வலிமை எவ்வளவு உறுதியானது என்பதை உணர்த்தும் சோதனைகள். உங்கள் துணை அல்லது நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம் உங்கள் எண்ணங்கள், கவலைகள், திட்டங்கள் அனைத்தையும் திறந்த மனதுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பேசப்பட்ட கதைகள் பல சமயம் மனதை விடுவிக்கும் மருந்தாக மாறுகின்றன. இந்த காலத்தில் உடல் நலம் மற்றும் மன அமைதியை முன்னுரிமையாக கொள்ள வேண்டும். எந்த வருத்தமும் உங்களை உள் குறுக்கிட விடாதீர்கள். உங்கள் நலனை உண்மையாக கவனிக்கும் ஒருவரின் வழிகாட்டுதலையும் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளுங்கள். உண்மையான வாழ்க்கை சுகம் நீங்கள் ஆரோக்கியமாகவும், அமைதியாகவும், சமநிலையுடன் இருப்பதில் தான் இருக்கிறது. ஆம், அந்த மகிழ்ச்சியை பாதுகாக்க சில பொருளாதார ஆதரவும் உதவியே. வாழ்க்கை சில நேரங்களில் காதலுக்கும் உறவுகளுக்கும் இடையில் தேர்வு செய்யும் சூழ்நிலையை உருவாக்கலாம். அப்படின்னா எப்போதும் உறவுகளையே முன்னிலைப்படுத்துங்கள். ஏனெனில் காதல் காலத்துடன் மாற்றமடைந்தாலும் உண்மையான உறவுகள் மட்டும் வாழ்க்கை முழுவதும் உங்களை தாங்கும் வேர்களாக இருக்கும். இன்னைக்கு உங்கள் உணர்வுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டை மீறும் போல் தோன்றலாம். அதனால் உங்கள் நடத்தையில சில மாற்றங்கள் வெளிப்பட்டு அருகில் இருப்போருக்கு குழப்பம் அல்லது மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். இதுவரை பணத்தை சாதாரணமாக பார்த்தவர்கள் கூட இன்று அதன் ஆழமான முக்கியத்துவத்தை உணருவார்கள். ஏனெனில் பொருளாதார நிலைத்தன்மை என்பது வெறும் செலவின சுகம் அல்ல. அது மனநலத்திற்கும் பாதுகாப்பிற்கும் அடித்தளம் என்பதை இந்த நாள் உணர்த்தும். உறவுகளில் மறுபடியும் நெருக்கத்தையும் புரிதலையும் வளர்க்க ஏற்ற நேரம் இது. ஆனால் எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காமல் ஒவ்வொரு உணர்வையும் நிதானமாக அணுகுங்கள்.
உயரதிகாரிகளுக்கும் இளையவர்களுக்கும் இடையில் சில சிறிய கருத்து முரண்பாடுகள் உருவாகலாம். ஆனால் உங்கள் அமைதியான அணுகுமுறை அந்த தன்மைகளை கலங்காமல் சமாளிக்கும். மொத்தத்துல இன்னைக்கு சமூக தொடர்புகளுக்கும் ஆன்மீக செயல்பாடுகளுக்கும் மிகவும் உகந்த நாள். இத்தகைய சந்திப்புகள் உங்களுக்கு புதிய அமைதியையும் நேர்மறையான சக்தியையும் நிரப்பும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் ஒரு பேச்சோ அல்லது செய்கையோ உங்கள் மதிப்பில் சிறிய நிழல் வீசுவது போல் தோன்றலாம். ஆனால் அச்சப்பட வேண்டியதில்லை. மதியத்துக்கு பின்னர் சூழ்நிலை முழுவதும் உங்கள் பக்கம் திரும்பி உங்கள் மனநிலையும் நாளும் தெளிவாகும். நம்பிக்கையுடன் இருக்கும் ஒருவரின் ஆதரவு உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் தைரியத்தையும் அளிக்கும். மாணவர்களுக்கு அவர்களின் முயற்சியின் கனிகள் கிடைக்கத் தொடங்கும். மேலும் இளைஞர்கள் தங்கள் தொழில் வளர்ச்சி, எதிர்கால திட்டங்கள் ஆகியவற்றில் அசாதாரண அக்கறை காட்டுவார்கள். குடும்பத்தில் நீண்ட நாள் பேசப்படாமல் இருந்த கருத்து வேறுபாடுகளை தவிர்க்காமல் அமைதியாகச் சந்தித்து பேசுங்கள். உரையாடலே முரண்பாடுகளை ரொஞ்சே செய்யும் மிக எளிய பாதை. இருப்பினும் சிலர் உங்களை தடுக்கும் விதத்தில் சூழலை மாற்ற முயற்சி செய்யக்கூடும் என்பதால் எப்போதும் விழிப்பாக இருங்கள். கணக்கில்லா செலவுகள் இன்று உங்களை சிரமப்படுத்தக்கூடும். எனவே ஒவ்வொரு ரூபாயையும் திட்டமிட்டு பயன்படுத்துங்கள். உங்கள் இலக்குகளை அடைய அனுபவம் நிறைந்த ஒரு ஒருவரின் ஆலோசனை இன்று திசை காட்டும் விளக்காக அமையும். உறவுகளில் சிறிது பதட்டம் உருவாகலாம். குறிப்பாக உங்கள் துணை எதையாவது குறித்து வருத்தமாக இருந்தால் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து அவருக்கு இடம் கொடுங்கள். கூடுதலாக, நீங்கள் தினமும் பயன்படுத்தும் எலக்ட்ரானிக் சாதனங்களில் ஒன்று திடீரென செயலிழந்து சிறிய ஆனால் தவிர்க்க முடியாத செலவுக்கு வழிவகுக்கும் வாய்ப்பு உள்ளது. அதனால் கவனமாக இருங்கள். நாள் முழுவதும் பேசும் வார்த்தைகள் மிக முக்கியத்துவம் பெறும். ஒரு தவறான சொல் கூட உறவுகளில் தேவையற்ற தூரத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது உங்கள் காதல் வாழ்க்கையை நோக்கி பார்ப்போம். இன்று உறவுகள் மலரவும் மனங்கள் அருகருகே வரவும் சிறப்பான நாள். திருமண வாழ்க்கையில் மென்மையான சாரமும் பரஸ்பர புரிதலும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் காதல் உறவுகளில் உணர்ச்சியின் ஆழம் புதிதாக ஓங்கி நம்பிக்கையை இன்னொரு உயரத்தில் கொண்டு சேர்க்கும். உங்கள் துணை குறித்து நீங்கள் அறியாதிருந்த ஒரு விஷயம் இன்று வெளிப்படலாம். அது முதலில் உங்களை ஆச்சரியப்படுத்தினாலும் பின்னர் அது உறவின் மேல் மேலும் ஒளி பாய்ச்சும் மகிழ்ச்சியான தகவலாக மாறும். இந்த புதிய புரிதல் இதுவரை இருந்த தவறான எண்ணங்களையும் அமைதியற்ற உணர்வுகளையும் கரைத்து உங்கள் உறவை இன்னும் வலுவாக்கும். உங்கள் துணையுடன் இருக்கும் நேரத்தை அன்பும் நேர்மையும் நிறைந்ததாக மாற்ற முயற்சிக்கவும். ஒவ்வொரு தருணமும் உண்மையான உணர்ச்சியுடன் கலந்திருந்தால் உறவு இயல்பாக ஆளப்படும். வாழ்க்கையில் நீங்கள் பிடிவாதமாக இருந்த சில விஷயங்களில் கொஞ்சம் தளர்வு காட்டினால் சூழ்நிலைகள் உங்கள் பக்கம் திரும்பும். பொருளாதார ரீதியாக உங்களை பாதிக்கும் விதமாக யாரோ முயற்சிக்க வாய்ப்புள்ளது என்பதால் நம்பிக்கை வைக்கும் இடங்களில் கூட கவனமாக இருக்குங்கள். இப்பொழுது முக்கியமான ரகசியங்கள் அல்லது திட்டங்களை பகிர வேண்டாம். மௌனம் சில சமயம் சிறந்த பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்துக்கு மீண்டும் இணையும் நேரம் இது. உள்ளம் தெளிவடைந்து விட்டால் கவலைகளும் அழுத்தங்களும் தானாகவே தொலைந்து போகும். இன்றைக்கு உங்கள் துணையுடன் ஒரு இசை நிகழ்ச்சி அல்லது கலாச்சாரம் தொடர்பான வெளிச்சமான நிகழ்ச்சிக்கு செல்ல நல்ல நேரம். இவை வெறும் பொழுதுபோக்கு அல்ல. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு தருணமும் உங்களை பிடித்த நுணுக்கமான உணர்ச்சி கழுகுகளை திறக்கும். இதன் மூலம் காதல், பகிர்வு மற்றும் ஆன்மீக இணைவை பற்றிய உங்கள் எண்ணங்கள் புதிதாக பதித்தெடுக்கப்படலாம். மொத்த அனுபவத்தை முழு மனத்துடனே அனுபவித்தால் அதுதான் உங்க மனதை ஒரு சாந்தியான மகிழ்ச்சியிலே ஆழமாக நிரப்பும். உடல் ஆரோக்கியமும் உணவு பழக்கங்களும் இதுவரை காட்டியதை விட அதிக முன்னுரிமை தேவைப்படுவதாக இன்றைய சூழ்நிலை அறிவுறுத்துகிறது. சீரான வாழ்க்கை முறைதான் உறவுகளை நீடிக்கச் செய்திடும். உங்கள துணையைச் சேர்த்து சிறிய சிரமம் இல்லாத கலைமயமான அன்பு பாங்கையோ அல்லது ஒரு விசேஷ விருந்தினரை மரியாதையுடன் வரவேற்பதோ தொடர்புகளை வலுப்படுத்தும். இது நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் ஊக்கப்படுத்தும். பொருளியல் கீழ்மேறுகளுக்கு எதிராக சில அதிர்ச்சி செய்திகள் காத்திருக்கலாம். உதாரணமாக வரி திரும்ப பெறுதல் அல்லது பங்குகளில் சாதகமான லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதன் மறுவிலங்காக நாளின் பின்னர் கொசும்மாசார் செய்தி உங்களை மனநிலையிலுக்கு குழப்பிவிடலாம். அதனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி தேவையான ஆதாரத்தை அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டுப் பொருட்களில் அவசர பழுதுபாராமைகள் அவசியமாக தெரிய வரலாம். அந்த நேரத்தில் முடிவெடுத்தல் முன்னரே முழுமையாக சிந்தித்து விருப்பங்களை ஒப்பு பார்க்கச் செய்கிறீர்கள் என்றே நம்புங்கள். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தினருடனும் துணையுடனும் மனதில் வைத்துக் கொண்டிருந்த ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நேர்மையாக பகிர்ந்து கொள்ள வேண்டிய சிறந்த நாள். நீண்ட நாட்களாக உங்கள் சுமையாக இருந்த ஒரு விஷயத்தை வெளிப்படையாகச் சொல்லிவிட்டால் உறவுகளில் புதிதான நம்பிக்கையும் தெளிவும் உருவாகி தேவையற்ற பதட்டங்களும் தவறான முடிவுகளும் தூரமாகிவிடும். முழு நாளும் உங்கள் மனம் காதல், ஈர்ப்பு, ரொமான்ஸ் போன்ற மென்மையான உணர்வுகளின் மீது அதிகம் சாய்ந்திருக்கும். இதனால் நீங்கள் அன்பை கொடுக்கவும் பெறவும் விரும்புவீர்கள். நெருக்கமான நண்பர் அல்லது உங்கள் துணை யாரோ ஒருவர் சோகத்தில் இருக்கலாம். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு பக்கத்தில் நின்று ஆதரவு வழங்குவது இன்று மிகப்பெரிய பிணைப்பாக மாறும். உடல் நலத்தில முன்னேற்றம் கிடைப்பதால் உங்கள் ஆற்றலும் மன உற்சாகமும் மீண்டும் எழும். பணத்துடன் தொடர்புடைய சிறிய சந்தோஷங்கள், ஒரு எதிர்பாராத லாபமோ சிறிய சேமிப்போ இன்று உங்களை மகிழ்விக்கும். ஆனால் இவை அதிர்ஷ்டம் அல்ல, நீங்கள் தொடர்ந்து காட்டிய முயற்சியின் அறிகுறிகள் என்பதை மனத்தில் கொள்ளுங்கள். வேலை பரபரப்பின் நடுவிலும் உங்களுக்காக ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கி அமைதியை பெறுங்கள். நிதி விஷயங்களில் அவசர முடிவுகள் எடுத்து விடாமல் கவனமாகவும் திட்டமிட்டும் செலவுகளையும் முதலீடுகளையும் நிர்வகியுங்கள். இப்படி செயல்பட்டால் பின்னால் வருத்தங்கள் அருகே கூட வராது. இன்று உங்கள் மனம் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை முறையை சீரமைப்பதிலேயே தீவிரமாக நிலைத்திருக்கும். மாற்றம் அவசியம் என்ற உள் அழைப்பு தெளிவாக கேட்கப்படும். நீண்ட நாட்களாக உங்களை பிடித்து பற்றி கொண்டிருந்த புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்கங்களை விடவும் அல்லது ஒழுங்கான உடற்பயிற்சியை ஆரம்பிக்கவும் நீங்கள் திடமான முடிவெடுக்கக்கூடும். இந்த சிறிய ஆனால் முக்கியமான திருப்பம் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் புதிதான ஜீவன் ஊட்டும் சக்தியாக மாறி நாளந்தோறும் நீங்கள் அனுபவிக்கும் ஆற்றல் மற்றும் உற்சாகத்தை கணிசமாக உயர்த்தும். இன்று புதன்கிழமை மற்றும் மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்றைய நாள் முழுவதுமே நடைமுறைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆலோசனையை வழங்குகிறது. மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை விருத்தி யோகம் இருப்பதால் இது வேலைகளில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. அதன் பிறகு தொடங்கும் துருவ யோகம் ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்ட கால முடிவுகளை வலுப்படுத்துகிறது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும். யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் இன்று சிறப்பு கவனத்தை கோருகின்றன. இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய நான்கு விஷயங்கள் மற்றும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நான்கு விஷயங்கள் அதற்கான காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, காலை முதல் மதியம் வரை ஏதேனும் முக்கியமான வேலையை தொடங்கலாம். ஏனெனில் விருத்தி யோகத்திலே எடுக்கப்படும் முயற்சிகள் விரைவாக பலன் தரும். மேலும் புதன்கிழமை புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்பை கம்யூனிகேஷன் வலுப்படுத்துகிறது. இரண்டாவது, மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று உங்கள் திட்டங்கள், நிதி உத்திகள் மற்றும் நீண்டகால முடிவுகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஏனெனில் இந்த ராசி ஒழுக்கம் மற்றும் நிலையான சிந்தனையை வழங்குகிறது. மூன்றாவது, இன்று உங்கள் பணி சார்ந்த உறவுகளில் உரையாடலை அதிகரிப்பதும் ஒருவரிடம் ஆலோசனை பெறுவதும் சுபமானது. ஏனெனில் புதன்கிழமையின் அதிபதியான புதன் பகவான் ஒத்துழைப்பு, புரிதல் மற்றும் தர்க்க சக்தியை அதிகரிக்கிறார்.
இதனால் முடிவுகள் இன்னும் வலுவடையும். நான்காவது, அமிர்த காலத்தை மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை நீங்கள் தடையின்றி மற்றும் நல்ல முடிவுகளுடன் முடிக்க விரும்பும் வேலைகளுக்கு பயன்படுத்துங்கள். ஏனெனில் இந்த நேரம் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது மற்றும் வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? டான்ஸ். முதலாவது, ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும், பண பரிவர்த்தனைகளையும், ஆன்லைன் பேமெண்ட் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் குழப்பம், தவறு மற்றும் தடைகளை உருவாக்கலாம். இரண்டாவது, மகர ராசி சந்திரன் உணர்ச்சிகரமான வேகத்துக்கு சாதகமானது அல்ல. எனவே இன்று எந்த வேலையிலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக நிதானமான சிந்தனை தேவைப்படும் முடிவுகளில் அவசரம் கூடாது. மூன்றாவது, புதன்கிழமை கடன் கொடுப்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ ஏற்ற நாளாக கருதப்படுவதில்லை. எனவே எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது இழப்பு ஏற்படாமல் இருக்க பணம் தொடர்பான இத்தகைய நடவடிக்கைகளை தவிர்க்கவும். நான்காவது, காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை நேரத்தின் போது பயணம், புதிய வேலைகள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் உடல் மற்றும் மன அசௌகரியத்தை அதிகரிக்கலாம். இதனால் வேலை தடைபடும் அல்லது எதிர்மறையான முடிவுகள் வரும் அபாயம் உள்ளது. இன்றைய நிதி கண்ணோட்டம். இன்றைக்கு சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் உங்கள் நாள் நிலையானதாகவும், நடைமுறைத்தன்மை கொண்டதாகவும், நீண்ட கால சிந்தனை உடையதாகவும் இருக்கும். காலையில் இருக்கும் விருத்தி யோகம் லாபத்துக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மதியத்துக்கு பிறகு தொடங்கும் துருவ யோகம் உங்கள் முடிவுகளில் நிதானத்தையும் நிலைத்தன்மையையும் கொண்டு வருகிறது. இதனால் நீண்ட கால முதலீடுகள், திட்டங்கள் மற்றும் போர்ட்ஃபோலியோ ஆய்வு ஆகியவை இன்னைக்கு மிகவும் சாதகமாக அமையும். புதன்கிழமை வர்த்தகம், உரையாடல், கணக்கு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு சுபமாக கருதப்படுகிறது. எனவே பணம் தொடர்பான ஆவணப் பணிகள், பொருளாதார உத்திகளை வகுப்பது அல்லது தொழில் தொடர்பான முக்கியமான விவாதங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருப்பினும் ராகு காலம் மற்றும் யமகண்டம் போன்ற நேரங்கள் இந்த நிதி பரிவர்த்தனைகளுக்கு பாதகமானவை. எனவே இந்த நேரத்துல எந்த புதிய முதலீடும், ஆன்லைன் பேமெண்ட்டும், ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் அல்லது பரிவர்த்தனைகளும் செய்ய வேண்டாம். இன்றைய நாள் அதிக ரிஸ்க், ஊக வணிகம் அல்லது உணர்ச்சியின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்த்து, அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்து, பாதுகாப்பான திட்டங்கள்ல கவனம் செலுத்தி மெதுவாக முன்னேறுவதற்கான குறிப்பை வழங்குகிறது. மொத்தத்தில இன்னைக்கு புத்திசாலித்தனத்துடனும் சமநிலையுடனும் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு நிலையான மற்றும் நம்பிக்கையான பொருளாதார லாபத்தை கொண்டு வரும்